ஒரு டீம் ஜெயிக்கிறதுக்கு பின்னாடி இருக்கிற ரகசிய ஆயுதம் என்னன்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? அது வெறும் திறமை மட்டும் இல்ல, அதை விட ரொம்பவே அதிகம். இன்னைக்கு நாம Sports சயின்டிஸ்டோட உலகத்துக்குள்ள போக போறோம். அவங்க தான் நிஜமான பர்ஃபார்மன்ஸ் ஆர்கிடெக்ட்ஸ். யோசிச்சு பாருங்க, உலகத்திலே பெஸ்ட் பிளேயர்ஸ் இல்லனா டீம்ஸ் மோதுறாங்க. அவங்களுக்குள்ள என்ன பெரிய வித்தியாசம் இருக்க போகுது? சும்மா லக்கா, இல்ல நம்ம கண்ணுக்கு தெரியாத ஏதோ ஒரு சீக்ரெட் இருக்கா? பதில் வெறும் ஒரு சதவீதம் தான். ஆமா, வெறும் ஒன் பர்சன்ட் தான். ஒரு ஒலிம்பிக் ஃபைனல்ல ஒரு செகண்ட்ல நூறுல ஒரு பங்கு தாமதம் கூட ஒரு கோல்டு மெடலை பறிச்சிடும். இந்த ஒரு சதவீத வித்தியாசத்தை உருவாக்குறது தான் இன்னைக்கு Sports ல இருக்கிற மிகப்பெரிய சேலஞ்ச். இந்த சின்ன ஆனா ரொம்ப முக்கியமான வித்தியாசத்தை உண்டாக்குற இடத்துல தான் Sports சயின்டிஸ்ட் உள்ள வராரு. அவரோட முழு வேலையுமே நியூட்ரிஷன், தூக்கம், ட்ரைனிங், மைண்ட் செட்டுன்னு ஒவ்வொரு சின்ன விஷயத்திலையும் அந்த ஒரு சதவீத முன்னேற்றத்தை கண்டுபிடிக்கிறது தான். இதை தான் மார்ஜினல் கெயின்ஸ்னு சொல்லுவாங்க. ஒரு Sports சயின்டிஸ்டோட வேலையே யூகங்களுக்கு இடம் கொடுக்காம இருக்கிறது தான். அவங்க டேட்டாவை வச்சு இந்த மூணு பேசிக் கேள்விகளுக்கு பதில் சொல்றாங்க. நம்ம பிளேயர்ஸ் போட்டிக்கு ரெடியா இருக்காங்களா? அவங்களோட பர்ஃபார்மன்ஸ் அதிகப்படுத்தி காயத்தை எப்படி குறைக்கலாம்? நாம ஃபாலோ பண்ற ட்ரைனிங் மெத்தட்ஸ் உண்மையிலே வேலை செய்தா? சரி, இப்போ அவங்களோட ஸ்கில்ஸ் என்னென்னு பார்க்கலாம். ஒரு Sports சயின்டிஸ்ட்ங்கிறது ஒரே ஒரு ஃபீல்டுல மட்டும் எக்ஸ்பர்ட் கிடையாது. அவர் ஒரு ஆல்ரவுண்டர் மாதிரி. பல திறமைகள் சேர்ந்த ஒரு கலவை தான் அவரை அவ்வளோ மதிப்புமிக்கவரா மாத்துது. இதுதான் ஃபவுண்டேஷன். அதாவது ஒரு பிளேயரோட பாடி ட்ரைனிங் பிரஷருக்கு எப்படி ரியாக்ட் பண்ணுதுன்னு புரிஞ்சுக்கிறது. ட்ரைனிங்குக்கும் ரெஸ்ட்டுக்கும் நடுவுல சரியான பேலன்ஸை கண்டுபிடிச்சு பிளேயர்ஸோட பெர்ஃபார்மன்ஸை பீக்குக்கு கொண்டு போய் காயங்கள் வராம தடுக்கறாங்க.
இது மூவ்மெண்ட் பத்தின சயின்ஸ். ஒரு கிரிக்கெட் பவுலரோட ஆக்ஷன் இல்லனா ஒரு ரன்னரோட ஓடுற ஸ்டைல், இதையெல்லாம் நுணுக்கமா அனலைஸ் பண்ணி அவங்களோட திறமையை இன்னும் அதிகப்படுத்துறாங்க. அதே சமயம் காயம் ஏற்படாமலும் பாத்துக்கறாங்க.
இந்த காலத்துல ஒவ்வொரு Sports சயின்டிஸ்டும் ஒரு டேட்டா அனலிஸ்ட் தான். பிளேயர்ஸ் கிட்ட இருந்து வர்ற ஏகப்பட்ட டேட்டாவை ஆராய்ஞ்சு அதுல மறைஞ்சிருக்கிற முக்கியமான சிக்னல்ஸை கண்டுபிடிக்கிறாங்க. உதாரணத்துக்கு, எந்த பிளேயர் ரொம்ப டயர்டா இருக்காரு, யாருக்கு காயம் ஏற்பட வாய்ப்பு அதிகம்னு முன்கூட்டியே கண்டுபிடிச்சிடுவாங்க.
டீமோட நியூட்ரிஷனிஸ்ட் கூட சேர்ந்து பிளேயர்ஸ் கரெக்டா தண்ணி குடிக்கிறாங்களான்றதுல இருந்து மேட்ச் முடிஞ்சதும் அவங்க சீக்கிரமா ரெக்கவர் ஆகிறது வரைக்கும் எல்லாத்துலயும் இவங்களோட பங்கு ரொம்ப முக்கியம்.
சரி, ஒரு Sports சயின்டிஸ்ட் எப்படி டேட்டாவை கலெக்ட் பண்ணி அதை டீமோட வெற்றிக்கு ஒரு அட்வான்டேஜா மாத்துறாருன்னு கொஞ்சம் டீட்டெயிலா பாப்போமா? அவங்களோட ப்ராசஸ் இந்த மூணே ஸ்டெப் தான். முதல் படி, பிளேயர்ஸ் கிட்ட இருந்து டேட்டாவை கலெக்ட் பண்றது, அதாவது என்ன நடந்தது. ரெண்டாவது படி, அந்த டேட்டாவை அனலைஸ் பண்ணி அதுக்கு என்ன அர்த்தம்னு புரிஞ்சுக்கிறது, அதனால் என்ன. மூணாவது ரொம்ப முக்கியமான படி, அந்த டேட்டாவை வச்சு பிளேயர்ஸோட ட்ரைனிங்ல சில மாற்றங்களை கொண்டு வர்றது. இப்ப என்ன பண்ணணும்? இந்த ஸ்லைட பாருங்க. டேட்டா எப்படி ஒரு முடிவா மாறுதுன்னு சூப்பரா புரிய வைக்குது. பிளேயர் எக்ஸோட டேட்டாவை பாக்குறாங்க. ஜிபிஎஸ் கம்மியா காட்டுது, சரியா தூங்கல, மசில்ல வலி இருக்கு. சயின்டிஸ்டுக்கு புரிஞ்சிடுது, அவர் ரொம்ப சோர்வா இருக்காரு, காயம் ஏற்பட வாய்ப்பு அதிகம்னு. உடனே அவர் கோச் கிட்ட போய் இன்னைக்கு அவரோட ட்ரைனிங்க மாத்தணும்னு சொல்றாரு. இதுதான் டேட்டா வச்சு முடிவெடுக்கிறது.
ஆனா டேட்டாவை கலெக்ட் பண்றதும் அனலைஸ் பண்றதும் பாதி வேலை தான் முடிஞ்ச மாதிரி. ஒரு Sports சயின்டிஸ்டோட ரொம்பவே முக்கியமான ஆனா பலரும் கவனிக்காத ஒரு ஸ்கில் அவரோட கம்யூனிகேஷன் தான்.
அவங்க ஒரு டிரான்ஸ்லேட்டர் மாதிரி வேலை செய்றாங்க. ஒரு பக்கம் சயின்ஸ், இன்னொரு பக்கம் கிரவுண்டு. இது ரெண்டுக்கும் நடுவுல பாலமா இருந்து கஷ்டமான அறிவியல் விஷயங்களை எல்லாருக்கும் புரியுற மாதிரி சிம்பிளான ஆலோசனையா மாத்தி சொல்றாங்க.
உதாரணத்துக்கு சயின்டிஸ்ட் டேட்டாவை பார்த்துட்டு இப்படி யோசிக்கலாம். இந்த கிரியாட்டின் கைனேஸ்ங்கிறது மசில் டேமேஜோட ஒரு அறிகுறி. அது அதிகமா இருந்தா பிளேயர் இன்னும் முழுசா ரெக்கவர் ஆகலேன்னு அர்த்தம். ஆனா கோச்சு கிட்ட பேசும்போது அதை இப்படி சிம்பிளா சொல்லுவாரு. இது நேரடியானது, ஈஸியா புரியும், உடனே ஆக்ஷன் எடுக்கவும் முடியும். இதுதான் ஒரு திறமையான கம்யூனிகேஷன். இந்த இமேஜை பாத்தீங்கன்னா அவரோட ரோல் எவ்ளோ முக்கியம்னு தெளிவா புரியும். சயின்டிஸ்ட் நடுவுல இருந்து ஹெட் கோச், மெடிக்கல் டீம், பிளேயர்ஸ்னு எல்லாரையும் இணைக்கிறாரு. இதனால டீம்ல இருக்கிற எல்லாரும் ஒரே டேட்டாவை வச்சு ஒரே நோக்கத்தோட வேலை செய்யறாங்க.
ஓகே, Sports சயின்ஸோட ஃபியூச்சர் எப்படி இருக்க போகுது, இந்த ஃபீல்டு அடுத்து எங்க போக போகுதுன்னு இப்ப பார்க்கலாம்.
இப்போ இருக்கிற சேலஞ்ச் ஏகப்பட்ட டேட்டாவை மேனேஜ் பண்றது. ஆனா கொஞ்ச காலத்துல Artificial Intelligence வச்சு காயங்களை முன்கூட்டியே கணிக்க முடியும். இன்னும் கொஞ்சம் வருஷம் கழிச்சு ஒவ்வொரு பிளேயருக்கும் அவங்க உடம்புக்கு ஏத்த மாதிரி பிரத்யேகமான ட்ரைனிங் பிளான்ஸ் உருவாக்க முடியும். அந்த அளவுக்கு இந்த துறை வேகமா வளர்ந்துட்டு இருக்கு. ஆக ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, அவங்க வெறும் டேட்டா கலெக்ட் பண்ற வேலையில இருந்து ஒரு டீமோட வெற்றிக்கான முழு ப்ளூ பிரிண்ட்டையும் டிசைன் பண்ற ஒரு பெர்ஃபார்மன்ஸ் ஆர்கிடெக்டா மாறிட்டு வராங்க. இந்த ஒரு கேள்வியோட இந்த பகுதியை முடிச்சுக்கலாம். சயின்ஸ் ஒரு கோச்சோட அனுபவத்தையும் இன்ட்யூஷனையும் ரீப்ளேஸ் பண்ணுமா, இல்ல அந்த இன்ட்யூஷனை இன்னும் ஷார்ப்பாக்கி பர்ஃபெக்டாக்க உதவுமா? இதுதான் ஸ்போர்ட்ஸோட ஃபியூச்சரை தீர்மானிக்க போற கேள்வி.